நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜாதகத்திலே கணவன் மனைவி ஜாதகத்தில் கணவன் மனைவி வாழ்க்கை என்ற தலைப்பிலே இந்த வீடியோவிலே பேசி உங்களுக்கு வழங்குகிறேன். நான் பேசும் விஷயங்கள் அனைத்தும் ஆதிகால ஜோதிட சுவடிகளிலே உள்ள கருத்துக்களாகும். எனவே அவரவர் ஜாதகத்தை தேவைப்பட்டவர்கள் அவரவர் ஜாதகத்தை பார்த்து உங்களது நிலையை அறிந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பொதுவாக லக்கினத்துக்கு ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம் என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. களத்திர காரகர் சுக்கிரன் என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்வதை லக்கினத்துக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் சொல்லும். ஆக லக்கினம் பலப்பட வேண்டும், லக்கினாதிபதியும் பலப்பட வேண்டும், இரண்டாம் அதிபதியும் பலப்பட வேண்டும். ஏழாம் இடத்திலே சுக்கிரன் காரக கிரகம் இண்டிகேட்டர், ஏழாவது ஸ்தானத்துக்கு காரக கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் ஏழிலே இருந்து குரு பார்வை இல்லாமல் இருந்தால் மிகவும் கஷ்ட ஜீவனம் தான் நடக்கும். ஏழை எளிய பெண்ணை திருமணம் செய்து கஷ்ட ஜீவனம் செய்ய வேண்டிய நிலையைத்தான் உருவாக்கும். அதோடு இரண்டாம் இடத்து அதிபதி புதன் இருந்து லக்கினாதிபதி சிம்ம ராசியிலே இருந்து ஏழாம் இடத்திலே குரு இருந்தால் உன்னதமான உயர்தரமான நல்ல படித்த அழகான பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை மணந்து உத்தியோகம் தொழில் செய்து பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஜாதகராக அந்த ஜாதகர் இருப்பார் என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழிலே சுக்கிரன் தனியாக இருக்கக்கூடாது. குருவோடோ வளர்பறை சந்திரனோடோ புதனோடோ யாராவது சுப கிரகங்கள் ஒருவராவது சுக்கிரனோடு இணைய வேண்டும். அவ்வாறு இணைந்தால்தான் ஏழாம் இடம் பலப்படும். அதன் மூலம் மன வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று ஜோதிட மூல நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக லக்கினாதிபதியாக சுபகிரகம் இருப்பது மேன்மை. அசுபகிரகம் இருந்தால் அவர் உச்சம் பெற வேண்டும். அல்லது 3, 6, 11 ஆகிய மூன்று ராசிகளிலே நட்பு ராசியாக இருந்து 3, 6, 11 ஸ்தானங்களிலே லக்கினாதிபதி அசுபகிரகமாக இருந்தால் சிறப்பான திருமண வாழ்க்கை நடக்கும் என்று ஜோதிட மூல நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ராகு கேதுகள் பலமில்லாமல் இருந்தால் அவர்கள் பலம் பெறுவது எவ்வாறு என்பதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவிலே போட்டு பேசி வெளியிட்டிருக்கிறேன். தற்போதும் சொல்லுகிறேன். அந்த வீடியோவை பார்க்காதவர்கள் இருப்பார்கள். ராகு கேதுகள் பலம் பெற வேண்டும். அவர்கள் எவ்வாறு பலம் பெறுவார்கள்? ராகுகேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. 12 ராசிகளில் சொந்த வீடு அவர்களுக்கு கிடையாது. வீடு கொடுத்த கிரகம் நல்ல கிரகமாக இருக்க வேண்டும். நல்ல ஸ்தான பலம், ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அதோடு அசுப கிரகமாக இருந்தால் 3, 6, 11 ஆகிய ஸ்தானங்களிலே இருக்க வேண்டும். அல்லது ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்க வேண்டும். சுபகிரகங்கள் இருந்தால், ராகுகேதுக்கள் சுபகிரக வீடுகளிலே இருந்தால் அந்த கிரகங்கள் எந்த வீட்டிலே ராகு கேது இருக்கிறார்களோ அந்த கிரகம் பலம் பெற வேண்டும். ஆட்சி, உச்சம், கேந்திரம் 1, 5, 9 ஆகிய மூலத்திரிகோணம் போன்றவற்றிலே ஆட்சி அமர வேண்டும். இவ்வாறு அமர்ந்தால் ராகுகேதுகள் எவ்விதமான இடையூறும் செய்ய மாட்டார்கள் என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது தவிர தீய பலன்களை தரக்கூடிய ராகுகேதுகள் இருந்தால் ஏழ்மையான பெண்ணை திருமணம் செய்து பல தொழில் செய்யக்கூடிய ஒரு ஸ்திரீயை மணந்து மிகவும் கஷ்டப்படுவார் என்று ஜோதிட மூல நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல 7ஆம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் இருந்தால் அந்த ஜாதகர் கலகம் செய்யும் நபராக இருப்பார். நல்ல மனைவி அவருக்கு கிடைக்காது. தாசி நேசிகளோட வாழ்க்கையை கழிக்க வேண்டிய நிர்பந்தமான சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். திருமணம் ஆவது சிரமம். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது சூரியனும் செவ்வாயையும் பற்றி. சூரியன் பலம் பெற்று சொந்த வீடான சிம்மத்திலே பலம் பெற்றிருந்தாலும் மேசத்திலே உச்சம் பெற்றிருந்தாலும் 3, 6, 10, 11 ஆகிய நல்ல ஸ்தானங்களிலே அமர்ந்து இருந்தாலும் நல்ல திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். அது இரண்டாம் இடத்தை பொறுத்தது. இரண்டாம் இடம்தான் வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம், குடும்ப வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம், கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம். ராகு கேதுவை பற்றி சொல்லிவிட்டேன். சூரியனும் சுக்கிரனும் பலம் பெற வேண்டும். செவ்வாய் மகரத்திலே உச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது மேசம் விருச்சிகத்திலே ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது 3, 6, 11 ஆகிய நட்பு ராசிகளிலே பலம் பெற்றிருந்தாலோ நல்ல மனைவி, செல்வந்தர் வீட்டு பிள்ளை அமைவார். அழகான மனைவியாக இருப்பார். நல்ல குணம் படைத்தவர்களாகவும் விருந்தினர்களை உபசரிப்பவர்களாகவும் மக்களிடம் பொதுமக்களிடம் நன்றாக பழகுபவர்களாகவும் பேசுபவர்களாகவும் இருப்பார்கள் என்றெல்லாம் ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொதுவாக திருமண ஸ்தானம் மிக முக்கியம். அடுத்து லக்கினம் அதை விட முக்கியம். இரண்டாம் இடமும் லக்கினமும் அதிமுக்கியம். ஏழாம் இடம் மிக மிக அதிகம். ஏழாம் இடத்து கிரகம் பலம் பெற வேண்டும். ஏழாம் இடத்து கிரகம் சுபகிரகமாக இருந்தால் நல்லது. அசுப கிரகமாக இருந்தால் அவர்கள் ஆட்சி உச்சம் பெற வேண்டும். அல்லது 3, 6, 11 ஆகிய நட்பு ராசிகளிலே அந்த இடம் அமைய வேண்டும். இவ்வாறான நிலையை ஜாதகர் பெற்றால் நல்ல அழகான செல்வந்தர் வீட்டு பிள்ளை, குணமான மனைவி, படித்த மனைவி, நல்ல உத்தியோகம் பார்க்கக்கூடிய மனைவி ஜாதகருக்கு கிடைப்பார் என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தான் இரண்டாம் இடத்திலே புதன் இருப்பது மிக மேன்மை. அடுத்து சுபகிரகமான வளர்பிறை சந்திரன் இருந்தாலோ சுக்கிரன் இருந்தாலோ குரு இருந்தாலோ உன்னதமான மேன்மை. சுபகிரகங்கள் சுபஸ்தானங்களிலே இருப்பது மேன்மையான திருமண வாழ்க்கையை சொல்லும். அசுப கிரகங்களை பற்றி நான் சொல்லி இருக்கிறேன். அசுப கிரகங்கள் பொதுவாக லக்கினாதிபதி 3, 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தானங்களிலே மறைந்து விடக்கூடாது லக்கினாதிபதியை பொறுத்தவரையிலே. அதே போல ஏழாம் அதிபதியும் 3, 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தானங்களிலே அமர்ந்து விடக்கூடாது. இது மிக முக்கியமாக ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக பொதுவாக வளர்பிறை சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகிய சுபகிரகங்கள் பலம் பெற்று இரண்டாம் இடம் ஏழாம் இடத்து தொடர்பு, இரண்டாம் இடத்திலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பார்வை, அவர்களுடைய பார்வை இரண்டாம் இடத்திற்கோ ஏழாம் இடத்திற்கோ இருக்க வேண்டும். ஏழாம் இடத்திலே குரு இருக்க வேண்டும், புதன் இருக்க வேண்டும், வளர்பிறை சந்திரன் இருக்க வேண்டும் என்று காரணம் இல்லை. அவர்களது பார்வை இருந்தால் கூட உன்னதமான திருமண வாழ்க்கை நிச்சயம் அமையும். அதோடு மறைவுஸ்தானம் 3, 6, 8, 12 ஆகிய முக்கியமான இடங்களையும் பரிசீலனை பண்ண வேண்டும். அதிலே சுபகிரகங்கள் 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களிலே இருந்து விடக்கூடாது. ஒருவேளை அசுப கிரகங்கள் இருந்தாலும் அது அவர்களுடைய சொந்த வீடாக இருந்தால் மேன்மையான பலனை தரும் என்று ஜோதிட மூலங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து பொதுவாக நவாம்ச சக்கரத்தையும் பார்க்க வேண்டும். ஏதாவது பொதுவாக லக்கினம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம் ஆகிய 3 ஸ்தானங்கள் நவாம்ச சக்கரத்திலே பலம் பெற்றிருக்கிறதா என்பதை அறிய வேண்டும். பலம் குறைந்து இருந்தால், பொதுவாக நவாம்சம் என்பது ராசிக்கு பலம் தருவது, அதிகமான ஸ்ட்ரென்த் தருவது. எனவே தான் நவாம்சத்தை பார்க்க வேண்டும். ஒரு கிரகம் ராசி சக்கரத்திலே நீசம் பெற்றிருந்தாலும் அல்லது மறைவு ஸ்தானத்திலே இருந்தாலும் நவாம்சத்திலே அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அல்லது கேந்திரஸ்தானங்களிலே 1, 4, 8, 12 இருந்தால், 1, 4, 7, 10 ஆகிய கேந்திர இடங்களிலே இருந்தால், 1, 5, 9 ஆகிய திரிகோண இடங்களிலே இருந்தால் பலம் அதிகம். எனவே நவாம்சத்தையும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, நேயர்கள் அனைவரும் அவரவர் இல்வாழ்க்கை தொடர்புடைய விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டுமானால் உங்களது ஜாதகத்தை வைத்து நான் சொன்ன ஜோதிட கருத்துக்கள் அதில் இடம்பெற்றிருக்கிறதா என்பதை அறிந்து பயனடைய வேண்டும் என்பதை உங்களுக்கு தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.